Bigg Boss season நைன்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்டா இருந்துட்டு வர நடிகர் கமருதீனை பத்தி இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத சில அதிர்ச்சியான விஷயங்களை நடிகை ஆதிரை அவர்கள் முதல் முறையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம தொடங்கி இப்போ ஓரளவுக்கு சில ரசிகர்கள் விரும்பி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், விஜய் பார்வதி மற்றும் கமுருதீன் தான். இவங்க தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஓரளவுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்த சீசனோட ஸ்டார்டிங்ல இருந்து நிறைய லவ் கண்டென்ட் தான் ஆள் ஆளுக்கு ட்ரை பண்ணிட்டு வராங்க. அதுல குறிப்பா அரோரா மற்றும் துஷார் பண்ற பல விஷயங்கள் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது. அதே சமயத்துல இதுல நடிகர் கமருதீன் அவர்களும் அரோரா கிட்ட லவ் ட்ராக் மாதிரி ஏதோ ட்ரை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. மேலும் இதை பார்த்துட்டு நடிகை ஆதிரை அவர்கள் அரோரா கிட்ட நடிகர் கமருதீன் அவர்களை பத்தி சில அதிர்ச்சியான உண்மைகளை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க, கமருதீன் கொஞ்சம் கூட நல்லவரே இல்ல, மகாநதி சீரியல்ல எனக்கும் அவருக்கும் நிறைய சண்டை வந்திருக்கு. அப்போ என்கிட்ட போன்ல ரொம்பவே மோசமா பேசியிருக்காரு, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அசிங்கமா திட்டிருக்காரு. அவரோட கேரக்டர் கொஞ்சம் கூட சரியில்லை, நீ அவர்கிட்ட பார்த்து நடந்துக்கோ, இல்லைன்னா உனக்கும் இப்படிதான் ஆகும், அவரை பத்தி எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சில மோசமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இப்ப ஆதிரை சொன்ன இந்த விஷயம் தான் சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஆதிரை சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் கமருதீன் அவர்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.